Hi hello friends, welcome to the Infinitive Maths Tamil channel. இன்றைக்கி நம்ம என்ன சம் பார்க்க போகிறோன்னா, முக்கோணவியலில் எடுத்துக்காட்டு 6.7. என்ன சம் பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் வாசிக்கிறேன். Sin squared A cos squared B plus cos squared A sin squared B plus cos squared A cos squared B plus sin squared A sin squared B is equal to 1 என்பதை நிரூபிக்கவும். இப்போ இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க? 1 கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ப்ரூவ் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Sin squared A cos squared B கூட்டல் cos squared A sin squared B கூட்டல் cos squared A cos squared B plus sin squared A sin squared B equal to. இப்போ நம்மளுக்கு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கேயே நம்மளுக்கு என்ன இருக்குது? Sin squared A cos squared B இருக்குது. இங்கே நம்மளுக்கு என்ன இருக்குது? Sin squared A sin squared B. இப்போ இது ரெண்டுலேயும் நம்மளுக்கு என்ன இருக்குது காமனாக? Sin squared A காமனாக இருக்கா? அப்போ இது ரெண்டுலேயும் இருந்து என்ன பண்ண போகிறோம்? Sin squared ஏவை காமனாக வெளியே எடுக்க போகிறோம். இப்போ இது ரெண்டுலேயும் மீதி என்ன இருக்கும்? இதில் வந்து cos squared B இருக்கும், இதில் sin squared B இருக்குங்களா? இப்போது மீதி என்ன இருக்கும் நம்மளுக்கு? cos squared B கூட்டல் sin squared B. Next அதே மாதிரி இங்கே என்ன இருக்குது நம்மளுக்கு? cos squared A. இங்கே என்ன இருக்குது? cos squared A. இப்போ ரெண்டையும் காமனாக வெளியே எடுத்துடலாமா? cos squared A வெளியே எடுத்தாச்சு. மீதி நம்மளுக்கு இங்கே என்ன இருக்குது? sin squared B இருக்குது, இங்கே cos squared B இருக்குது. என்ன இருக்குது? sin squared B இருக்குது, கூட்டல் cos squared B இருக்குது. ஓகேங்களா? அடுத்து செகண்ட் ஸ்டெப். இப்போ sin squared A, இப்போ இது ரெண்டு நம்மளுக்கு எப்படி இருக்குது? அடிஷனில் அதாவது கூட்டலில் இருக்குது. அதனால நம்மளுக்கு மாற்றி எழுதினாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. 2 கூட்டல் 3 நாலும் 5 தான். 3 கூட்டல் 2 நாலும் நம்மளுக்கு என்னது? 5 தான். அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம்? sin squared B cos squared பின்னு எழுதிக்கிட்டோம். ஓகேங்களா? Plus cos squared A sin squared B plus cos squared B. இப்போ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். அதாவது sin squared B plus cos squared B என்ன நம்மளுக்கு? 1. அதாவது sin square theta plus cos square theta value என்ன நம்மளுக்கு? 1. அப்போ இங்கே என்ன இருக்கும்? sin squared A இந்த இடத்துல 1ன்னு இருக்கும், கூட்டல் cos squared A இந்த இடத்துல என்ன இருக்கும்? 1. ஓகேங்களா? அடுத்து sin squared A கூட்டல் cos squared A. இப்போ sin squared A கூட்டல் cos squared ஏனா என்ன நம்மளுக்கு வேல்யூ? 1. இப்போ therefore sin squared A cos squared B plus cos squared A sin squared B plus cos squared A cos squared B plus sin squared A sin squared B is equal to 1 என்பதை நிறுவப்பட்டது.
நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா?